ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெண்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னா, நம்ம வந்து நம்மளோட கஷ்டம் நஷ்டம் கவலையெல்லாம் நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணுனா நம்மளோட கவலையெல்லாம் தீந்துரும்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து அது கிடையாது. நம்ம வந்து நம்ம வந்து நம்ம கஷ்டத்தை ஒரு ஆள்கிட்ட சொல்கிறோன்னா அவங்களுக்கு அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி, ஒரு டைம் பாஸ் மாதிரி நம்ம கதையை கேட்டுட்டு அடுத்த நிமிஷமே அதை அவங்க வந்து மறந்துடுவாங்க. நம்ம வந்து நினைப்போம் அவங்க ஒரு நல்ல தீர்வை தீர்ப்பை வந்து நமக்கு கொடுப்பாங்க, நல்ல சொல்யூஷனை கொடுப்பாங்க, நமக்கு ஒரு மனசு ஆறுதலாக இருக்கும்னு. ஆனால் அது ஆறுதலே கிடையாது. அவங்கள்ட்ட சொன்ன பிறகு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம், ஏன் சொன்னோம், எதுக்கு சொன்னோம் அப்படின்னு. ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ இந்த பொண்ணு பாரு எவ்வளவு கஷ்டம், இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு அவங்க வந்து நம்ம விஷயத்தை வந்து இன்னொரு ஆள்கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. அவங்க வந்து இன்னொரு ஆள்கிட்ட ஷேர், அவங்களுக்கு வந்து ஒரு டைம் பாஸ் மாதிரி அப்படியே போயிடும். ஆனால் அந்த கஷ்டத்தோட வலியும் வேதனை அந்த அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியுமே தவிர அதை நம்ம இன்னொரு ஆள்கிட்ட சொன்னாலும் அவங்களுக்கு அது புரியவும் புரியாது. அது வந்து அந்த எந்த தீர்வும் கிடைக்காது. நம்ம லைஃப்பை வந்து நம்மளோட லைஃப்பை வந்து நம்ம தான் வாழ்ந்தாகணும். அடுத்தவங்களால யாராலையும் வாழ முடியாது. அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க வாழ்ந்தாங்க வாழ்ந்தாகணும். எந்த கஷ்டம் இருந்தாலும் அது நமக்கு தான் பங்கு. நம்மள லைஃப்பில் கஷ்டம் இருந்தால் அது நமக்கு தான் பங்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். சிலவங்க ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனாக இருப்பாங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அவங்க வந்து நம்பிக்கையாக இருப்பாங்க, நல்லா கேட்பாங்க, கேட்டுட்டு ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள்ட்ட சொல்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சிலவங்கள்ட்ட சும்மா போய் சொல்லி நம்ம கதையை அவங்கள்ட்ட சொல்லி அவங்க வந்து அது சும்மா ஒரு கருத்து சொல்லி அது நமக்கு பிடிக்காம திரும்ப நமக்கு அவங்க மேலே ஒரு வெறுப்பு வந்து அந்த மாதிரி இருக்கிறது அது நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, அவங்களுக்கும் ஒரு இதாக இருக்குது. நம்ம அவங்கள்ட்ட தேவையில்லாமல் பேச வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கஷ்டத்தை வந்து நம்ம அம்மா அப்பா அவங்கள்ட்ட கூட ஷேர் பண்ணிக்கலாம், நல்லா க்ளோஸ் ரிலேஷன்கிட்ட கூட ஷேர் பண்ணிக்கலாம். ஆனால் அடுத்தவங்கள்ட்ட மட்டும் எந்த கஷ்டத்தையும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது பொண்ணுங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் வந்து ஆண்கள் வந்து பெருசாக எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க இந்த ஆண்களுக்கு அவங்களுக்கே தெரியும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணனால இதுக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்காது, அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க தான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை மறந்துட்டு அடுத்த நாள் உள்ள கதையை அவங்க பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் பெண்கள் வந்து அதை மனசில் வச்சுட்டு நம்ம யார்கிட்ட சொல்கிறது, எந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது, இதே நினச்சி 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 அதே மனசில் ஒட்டி யார்டா கிடைப்பா பேசலாம், பக்கத்து வீட்டுக்காரங்க, இந்த ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையாவது பேசிட்டு பேசணும்னு அவங்களுக்கு மைண்டு சொல்லிகிட்டே இருக்கும். ஆனால் அது வந்து இந்த விஷயம் வந்து ஒரு தப்பான விஷயம். யார்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளாக தைரியம், நம்மளாக வந்து மனசை தைரியப்படுத்தி வாழணும்னு வாழ்ந்தால் எல்லாமே நமக்கு நல்ல
நல்லதாக தான் அமையும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் என் மனசில் பட்டதை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். Okay, bye.